எடுத்துக்கலாம், நிக்கல் மட்டும் எடுத்துக்கலாம் இன்னைக்கு டே. ஸோ கேப் அப், இங்கேயும் ஒரு கேப் அப் நடந்திருக்கு பார்க்குறோம். நேற்று முடிவு விலையை விட உயர்ந்து துவங்கி படிப்படியான இறக்கம். இப்போ நேற்றுக்கு வந்து இந்த ஹை அப்படின்ற ஸ்டாப் loss 803 போட்டு எங்க ஸ்டாப் loss எங்க ஷார்ட் அடிச்சிருந்தாலும் சரிதான். இங்க 800 லட்சம் கூட 790, 788, 790 வரைக்கும் கூட கீழே வந்தாச்சு. இந்த இடம் 790, அது 10 பாயிண்ட் இறங்கி கொடுத்தாச்சு. 1000 ரூபா நமக்கு வந்திருக்கு. இப்போ எப்படி இருக்கு டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்றத்துக்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இப்போது ஒரு ஏற்றத்தை அது வந்து தொடர்ந்து ஏற முடியாமல் திணறி கொண்டிருக்கிறதா பார்க்கிறோம். இருந்தாலும் முக்கியமான ஒரு டைரக்ஷன்னா அது அப் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. சரி, இந்த ஒரு சூழ்நிலையில எப்படி நம்ம இதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம். ஏறக்குறைய இந்த ஏறி இறங்கி ஒரு முக்கியமான இந்த ஆதரவே இப்போ ரெசிஸ்டன்ஸா மாறியாச்சு நமக்கு. ஸோ இப்போதைக்கு ஒரு குறுகிய கால அளவில் நம்ம ரெசிஸ்டன்ஸா எது இருக்கு அப்படின்னு பார்த்தால் இந்த இடம் தான் குறுகிய அளவா ரெசிஸ்டன்ஸா இருக்கு. ஸோ இந்த resistance 797, 60, 70 அப்படின்ற எல்லை முக்கியமான எல்லையா இருக்கு. support அப்படின்னு எடுத்தோம்னா இப்போதைக்கு இன்னையோட intraday பேசிஸ்ல பார்க்கும்போது இது சப்போர்ட்டா இருக்கு. ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட தள்ளிக்கலாம். 791 and 798 ஒரு 7.700 ரூபா ரிஸ்க் எடுக்கிற ஆளா நம்ம இங்க இருக்கணும். ஸோ 791 சப்போர்ட்டா எடுத்துக்கலாம். இல்லை 790 எடுத்துட்டா கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. 790 and 798. So அதனால நிக்கலை பொறுத்த வரைக்கும் நிக்கல் மினி அப்படின்னு எடுத்தோம்னா support 790 ஆகவும் resistance எதை எடுத்துக்கலாம் 798. இதை எடுத்து வச்சு நம்ம வியாபாரம்.